ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சும் கிடப்புல போடப்பட்ட ஆறு படங்கள் பத்தி தெரியுமா உங்களுக்கு? அரண்மனைக்கு முன்னாடி ஆண்ட்ரியா நடிச்ச மாளிகை படமும் இதுல இருக்கு. ஒரு படத்தை எடுத்து முடிக்கிறது, ஒரு வீட்டை கட்டி முடிக்கிறது ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னு சினிமா தயாரிப்பாளர்கள் சொல்றதுண்டு. நட்சத்திரங்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அப்படின்னு அத்தனை பேரையும் ஒண்ணு கூட்டி எதிர்பார்த்த பணத்தை திரட்டி ஒரு படம் எடுத்து முடிக்கிறது அவ்வளவு சின்ன விஷயம் கிடையாது. படம் முடிச்சதுக்கு பின்னாடி அதை ரிலீஸ் பண்றதுக்கு படாத கஷ்டம் படணும். எவ்வளவு கஷ்டப்பட்டும் முட்டி மோதியும் ரிலீஸ் பண்ண முடியாம இருக்கக்கூடிய படங்களும் இருக்கதான் செய்யுது. அப்படிப்பட்ட ஆறு படங்களை பத்தி இப்போ நாம பார்க்கலாம். மாளிகை. ஆண்ட்ரியா அப்புறம் கார்த்திக் ஜெயராம் நடிப்புல உருவான படம் தான் மாளிகை. இந்த படத்துல ஆண்ட்ரியா போலீஸ் கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பூர்வ ஜென்மத்துல மாளிகை உன்னோட ராணியா பிறந்த அவங்க வளர்ந்ததுக்கு பின்னாடி பிளாஷ்பேக் காட்சிகளும் இருக்கும். இந்த படத்தை ஒரு வழியா ஹிந்தியில ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனா தமிழ்ல இது வரைக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆகவே இல்ல. தி சேஸ். பிக் பாஸ் புகழ் ஷைரா முக்கியமான கேரக்டர்ல நடிச்ச படம் தான் தி சேஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் இந்த படத்தோட ட்ரெய்லர் யூடியூப்ல ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் தேதி வரைக்கும் முடிவானதுக்கு பின்னாடியும் கூட ஒரு சில காரணங்களால நாலு வருஷமா இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம தவிச்சுக்கிட்டு வராங்க. விண்ணோடும் முகிலோடும். டாப் ஸ்டார் பிரசாந்த் சாக்லேட் பாயா வலம் வந்துகிட்டு இருந்த காலகட்டத்துல அந்த நேரத்துல எடுக்கப்பட்ட படம் தான் விண்ணோடும் முகிலோடும். இந்த படத்தை சேரன் இயக்கி இருந்தாரு. தேவாவோட இசையில இந்த படத்தோட பாட்டெல்லாமே சூப்பர் ஹிட் அடிச்சது. ஆனா என்ன காரணங்களாலேயோ இந்த படம் ரிலீஸ் ஆகவே இல்ல. படத்தை எடுத்து முடிச்சு எவ்வளவோ நாட்கள் ஆகியும் படம் வெளிவராம அப்படியே கிடப்புல போட்டு கிடக்குது. டைட்டானிக் காதலும் கவுந்து போகும். கலையரசன் அப்புறம் ஆனந்தி கெமிஸ்ட்ரியில ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் உருவான படம் தான் டைட்டானிக் காதலும் கவுந்து போகும். படத்தோட ட்ரெய்லர் வெளியான நிலையில படத்தை பத்தின எந்த தகவலும் மீடியாக்களுக்கு தெரிவிக்கப்படவே இல்ல. என்னாச்சு, படம் ஏன் ரிலீஸ் ஆகல அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் எதுவுமே வெளிவரல. இத்தனை நாளாய் எங்கிருந்தாய். சன் மியூசிக் தொகுப்பாளர் ஆனந்த கண்ணன் ஹீரோவா நடிச்ச படம் இத்தனை நாளாய் எங்கிருந்தாய். இந்த படத்துல அவள் பெயர் தமிழரசி படத்துல ஹீரோயினா நடிச்ச மனோ சித்ரா கதாநாயகியா நடிச்சிருந்தாங்க. மறைந்த சின்ன கலைவாணர் விவேக் இந்த படத்துல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல ஹீரோவா நடிச்ச சன் மியூசிக் தொகுப்பாளர் ஆனந்த கண்ணனும் இப்போ உயிரோட இல்ல. இருந்தாலும் இந்த படம் இன்னுமே ரிலீஸ் செய்யப்படாம கிடப்புலயே போடப்பட்டுருச்சு. கண்ணாடி. இயக்குனர் கார்த்திக் ராஜு இயக்கத்துல தெலுங்கு நடிகர் சந்தீப் கிஷன் ஹீரோவா நடிச்ச படம் கண்ணாடி. இந்த படம் தமிழ் அப்புறம் தெலுங்கு மொழியில ரெடியாச்சு. அது மட்டும் இல்லாம சந்தீப் கிஷன் இந்த படத்தின் மூலமா தமிழ்ல ஹீரோவா அறிமுகமாகிறதா கூட இருந்துச்சு. ஆனா படத்தோட தெலுங்கு பதிப்பு மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் ரிலீஸ் ஆச்சு. தமிழ்ல உருவான கண்ணாடி படம் ஏன் இன்னும் ரிலீஸ் ஆகல, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் எதுவுமே வெளிவரல.